Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, A A C blocks வச்சு நம்ம வந்து ஒரு வால் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ பிரிக்ஸ் தேவைப்படும், எவ்வளோ காஸ்ட் வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ A A C blocks அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைட் வெயிட் பிளாக்ஸு. இது வந்து செங்கலுக்கு மாற்றாக வந்து நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எந்த இடத்துலலாம் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற இடத்துல யூஸ் பண்ணுறோமோ, அதாவது பீம் காலமெல்லாம் வந்து போட்டு கட்டுறோமோ அந்த இடத்துல வந்து இந்த A A C blocks வந்து பார்ட்டிஷன் வாலாக யூஸ் பண்ணலாம். இதை வந்து லோட் பியரிங் வால் அப்படிங்கிற சொல்லப்படுற அந்த காலம் பீமெல்லாம் போடாமல் ஸ்லாபோட லோட் ஃபுல்லாகவே வந்து இந்த பிரிக்ஸில் வர்ற இதை வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. ஸோ இந்த லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது அந்த அளவுக்கு வந்து லோடை வந்து தாங்காது அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது அப்படின்னா, பிளாக்ஸை வந்து நம்ம வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டர் வந்து இருக்கும். அந்த பிளாஸ்டருங்கிறது ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், பேஸ்ட் கன்சிஸ்டன்சி இருக்கும். அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கில்டு லேபர் வந்து தேவைப்படுவார். ஒரு நல்ல வந்து கட்டுற A A C blocks கட்டக்கூடிய அனுபவம் உள்ள ஒருத்தர் தான் வந்து கட்ட முடியும். சரி, இப்போ வந்து ஒரு பத்துக்கு பத்து ஒரு செவர் எடுத்துக்கலாம். ஸோ பத்தடி நீளம், பத்தடி அக பத்தடி உயரம் உள்ள ஒரு செவர் எடுத்துக்கலாம். அகலம் வந்து நம்ம நார்மலாக வந்து இருக்கிற மாதிரியே எட்டு இன்ச்சு இல்லை வந்து ஒம்பது இன்ச்சு தான் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த வால் கட்டுறதுக்கு வந்து நமக்கு எவ்வளவு பிரிக்ஸ் தேவைப்படும், எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. பொதுவாக வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய சைஸில் அவைலபிள் இருக்குது. பட் வந்து ரொம்ப காமனாக அதிகமாக கிடைக்கக்கூடிய A A C பிளாக்ஸோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடிக்கு சாரி எட்டு அஞ்சு எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு இந்த சைஸில் வந்து கிடைக்கிது. அதாவது நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு, அதாவது ரெண்டு அடி. அடுத்தது வந்து அகலம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரெத்து வந்து எட்டு இன்ச்சு, கிட்டத்தட்ட வந்து முக்கால் அடி வரும். அடுத்தது உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு இன்ச்சு, அதாவது கிட்டத்தட்ட முக்கால் அடி. ஸோ இந்த மாதிரி ஹைட்டில் இந்த மாதிரி சைஸில் தான் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த பிளாக்கை யூஸ் பண்ணோம், எத்தனை பிளாக் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து லென்த்தும் ஹைட்டும் மட்டும் பார்த்துக்கலாம். திக்னஸ் தான் வந்து நமக்கு எட்டு இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த எட்டு இன்ச்சு திக்னஸே வந்து போதுமானது. ஸோ அதனால் அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரெண்டை மட்டும் எடுத்துக்கலாம். அப்போது இருபத்தி நாலு இன்ச்சு இன்ட்டு எட்டு இன்ச்சுன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்குன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ச்சு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்கொயர் இன்ச்சில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிறத அடியில் இருக்குது. அப்போது பத்து அடிக்கு பத்து அடி, அதாவது இந்த பத்து அடி அப்படிங்கிறது நூற்றி இருபது இன்ச்சு இன்ட்டு நூற்றி இருபது இன்ச்சு. ஸோ இப்போ போட்டிங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் இன்ச்சில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது ஒரு கல்லோட ஏரியா வந்து இவ்வளவு, நமக்கு தேவைப்படுற ஏரியா இவ்வளவு. ஸோ அப்போது நம்ம வந்து பதினாலாயிரத்தி நானூறு டிவைடட் பை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எழுபத்தி அஞ்சு நம்பர் ஆஃப் blocks வந்து தேவைப்படும். A C blocks வந்து எழுபத்தஞ்சு பிளாக் வந்து நமக்கு தேவைப்படுது ஒரு பத்துக்கு பத்து செவுரு கட்டுறப்போ. அப்போது A C blocks வந்து ஒரு கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூறு ரூபாயிலேருந்து நூற்றி பத்து ரூபா வரைக்கும் நமக்கு விற்கிது. இப்போ வந்து நம்ம ஆவரேஜாக வந்து எழுபத்தஞ்சு கல்லுக்கு ஒரு கல் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து செலவாகுது. இது கூட வந்து நமக்கு பேஸ்ட்டு பேஸ்ட்டு செலவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏழாயிரத்தி சாரி ஒம்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து செலவாகும். கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரரூவா. ஒரு பத்துக்கு பத்து செவரு கட்டணும் அப்படின்னா நமக்கு பத்தாயிரரூவா வந்து இந்த ஏசி பிளாக்ஸில் வந்து நமக்கு செலவாகும். இது வந்து ஆள் கூலி இல்லாமல், லேபர் காஸ்ட் இல்லாமல், லேபர் காஸ்ட் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து லேபர் காஸ்ட் அதிகமாக தான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் வந்து நமக்கு செலவாகும். இது வந்து பத்துக்கு பத்து ஃபுல் செவராக கட்டினா, இதே வந்து நமக்கு விண்டோலாம் இருக்குது, டோர்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு பத்துக்கு பத்து செவுரு இருக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா செலவாகும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.